உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தின் மூலமாக நாம் ஒருவருக்கு என்ன நடக்கும் என்பதை விட, என்ன நடக்கலாம் என்ற நூல்களில் சொன்னதை விட என்ன நடந்தது என்பதை அறியும் பொழுது அதில் ஏதோ ஒரு லாஜிக் ஒளிஞ்சிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம் வருமுன் காப்பவனே மனிதன். அப்போ வருங்காலத்தில் நமக்கு இப்படி ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இருந்து அதனுடைய தசாபுத்திகளும் நடக்குமேயானால் அப்படித்தானே அமையும் என்பதை ஏற்றுக்கொண்டு விட்டால் இதில் தேவையில்லாத விவாதங்களோ ஏன் எனக்கு இப்படி நடந்தது என்று புலம்பல்களோ இல்லாமல் போகலாம். அந்த வகையில் மனைவி ஏன் பலவீனமாக இருந்தார், பலவீனமான மனைவி ஏன் அமைந்தார், எல்லாமே அவரவருடைய ஜாதகம். நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறத நான் சொல்றோம். எப்படிப்பட்ட மனைவி அமையும்னு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. புதிதாக வந்த நேயர்கள் பழைய வீடியோக்கள்லாம் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு வீடியோக்கள் போட்டிருப்பேன். என்னுடைய சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க புதுசாக, தீபாவளிக்கு அப்புறம் அவங்கெல்லாம் போய் பாருங்கள். நிறைய என்ன படிக்கலாம், ஷேர் மார்க்கெட் பற்றிய வீடியோஸ், அதே மாதிரி எப்படிப்பட்ட ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய லக்கணம் என்ன, அதுக்கு ஐம்பது வீடியோ, உங்கள் ராசி என்ன, அதுக்கு ஐம்பது வீடியோ, இதெல்லாம் பிளேலிஸ்ட்டாக வச்சுருங்க. நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்கள் தயவுசெய்து நான் உங்களை கரம் பிடித்து கால் நூற்றாண்டுகளாக எப்படி வழிநடத்தி செல்லுகிறேன். ஏன்னா கிரகங்களை வச்சுட்டு பயமுறுத்தலாம் தெரியாது, பரிகாரம்லாம் பண்ண தெரியாது. கிரகங்களை கிரகிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அவன் தனிப்பட்ட அனுபவத்தை என்னுடைய எல்லா ஜோதிடர்களும் பகிர்ந்து கொள்வார்கள். அதை வைத்து கொண்டு பணம் பண்றது வேற. என்னை பொறுத்தவரை நல்ல விதமாக உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன், சரிங்களா? அந்த வகையில இவருக்கு ஏன் மனைவி வந்து பலவீனமாக இருக்காங்க, உடல் ரீதியான பலவீனம், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அதுக்கு உங்க ஜாதகத்துல உள்ள கிரகம் நல்லா இருக்கணுமா வேண்டாமா? அப்ப நடக்கக்கூடிய திசை ஏழாம் பாவாதிபதி திசை நல்லா இருக்கணுமா வேண்டாமா? அப்ப கலத்திரக்காரகன் சுக்கிரன், ஒரு ஆணுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்ணுக்கு செவ்வாய். சுக்கிரன் நன்றாக இருந்து ஏழாம் பாவாதிபதி நன்றாக இருந்து ஏழாம் பாவகமும் கெடாமல் இருந்து அந்த சுக்கிரனுடைய திசை நன் நடக்குமே ஆனால் மனைவி எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா வச்சிருப்பாங்க. அப்ப இவருடைய ஜாதகம், இவருக்கு ஏழாம் பாவகம் எப்படி இருந்தது, ஏழாம் பாவாதிபதி எப்படி இருந்தது, நடக்கும் திசை என்ன திசை, இதையெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து இரவு எட்டு பதினேழு ஆரணியில பிறந்திருக்கிறார். இவருக்கு கன்னி லக்கணம்.
கன்னி லக்கணம். முதல்ல ஏழாம் பாவாதிபதி இவருக்கு வந்து குரு, ஐந்தாம் இட தொடர்பு. லவ் மேரேஜுங்களான்னு கேட்டேன், ஆமாங்கன்னாரு. சரிங்களா? அப்ப ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால லவ் மேரேஜான்னு கேட்டேன். அப்ப லக்னாதிபதியே ஏழாம் இடத்தை நோக்கி இவராகவே தன்னுடைய மனைவியை நோக்கி தேடி கண்டுபிடிப்பார் அப்படிங்கிறது கான்செப்ட். அதே மாதிரி லக்னாதிபதி புதனும் குடும்பாதிபதி சுக்கிரனும் இணைந்திருந்தாலும் அவராகவே சம்பாதிச்சு அவராகவே அவர் கல்யாணத்தை பண்ணிக்கணும். ஆமாங்க சார்னார். பத்தாம் பாவாதிபதி குருனுடைய வீட்டில். அப்போ இவருடைய ஜாதகத்துக்கு ஒன்று ஃபைனான்ஸு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுக்கு அடுத்தது அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங், இந்த தொடர்புல தான் இருக்கணும்னாரு. பேங்க் மேனேஜருங்கன்னாரு. சரியா போச்சுங்களா? மேனேஜர் ஆகலை, அதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ். அப்போ தனியார் வங்கியில் வேலை. அப்போ ஏழு குடையவன் ஐந்தில் விரும்பிய திருமணம். இவருக்கு என்ன திசை நடந்துட்டு இருக்கு? மூணு வயசு வரைக்கும் செவ்வாய், சித்திரை நட்சத்திரம், கன்னி லக்கணம், ஒம்பது மூணு எண்பத்தஞ்சு, நைட்டு எட்டு பதினேழு ஆரணி. அப்போ இவருடைய ஜாதக அடிப்படையில் கரெக்டாக பதினெட்டு ப்ளஸ் மூணு இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தி ஒன்று ஆறு முப்பத்தேழு வயசு வரைக்கும் இவருக்கு குரு திசை. அப்போ அந்த வயசுல தான் ஏழு ஐந்தாம் இட தொடர்பு, லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் இணைந்து ஏழில். அப்போ விரும்பிய திருமணம்னா அந்த பொண்ணு லவ் மேரேஜுக்கு லவ் பண்ணியிருக்காரு. இருபத்தி மூணுல இருந்து முப்பத்தி இருபத்தி மூணு முப்பத்தி மூணு கிட்டத்தட்ட கணக்கு போட்டுங்க. பதினெட்டு ப்ளஸ் மூணு இருபத்தி ஒன்று பத்து முப்பத்தொன்னு ஆறு முப்பத்தி ஏழு வயதிற்குள் அவர் கல்யாணம் பண்ணி எனக்கு வந்து ஜாதகம் வந்து ஒரு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குறாரு. இன்னைக்கு தான் அது உதாரண ஜாதகமாக போடுறேன். அப்போ நீங்கள் போடுங்க சார்னே சொல்லி வங்கி வேலைக்கு என்ன தொடர்பு? பத்து குடையவன் குரு வீட்டில், ரெண்டு குடையவன் பத்து குடையவன் சேர்க்கை, பண பரிவர்த்தனை இருக்கு பண்ணக்கூடிய இடம். தர்ம கர்மாதிபதி யோகம், ஒன்பது பத்து குடையவன் சேர்க்கை, ஊர் விட்டு வேற ஊர்ல தான் இருக்கிறார். அந்த இவர் வேலை பார்க்கறது மயிலாடுதுறைக்கு அந்த பக்கம். அப்போ லவ் மேரேஜ் கான்செப்ட் கரெக்டாக வருது. அதே மாதிரி அவராகவே கல்யாணத்தை பண்ணிக்கிறாரு, கரெக்டாக வருது. ஏழாம் பாவாதிபதி என்ற குரு இங்க நீசமாகி திசை நடத்துறார். சரிங்களா? ஏழுக்குடையவன் வாங்கின சாரம் சந்திரன் சாரம். அந்த சந்திரனும் கேதுவின் சேர்க்கை. கேதுங்கிறது சிக்னஸ், புரியுதுங்களா? அப்ப திருவோண நட்சத்திரம் அந்த கேது சாரம் பெற்று கேதுவும் சந்திரனும் கெட்டு சாரநாதனும் கெட்டு ஏழாம் பாவாதிபதியும் கெட்டு ஏழாம் பாவாதிபதி நீசமாயி நின்று அவருக்கு அந்த திசையை நடத்துறதுனால இருபத்தோரு வயசுக்கு மேல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும் பொழுது அவருக்கு இப்ப சுக்கிர திசை வந்துருச்சுன்னு வைங்க. அவருடைய கேள்வி என்ன? ஏன் மனைவி சரியா அவருக்கு வந்து எதிர்பார்த்தது மாதிரி பலமாக வலிமையாக அமையவில்லை? அதுக்கு என்ன காரணம்? இவர் காதல் செய்யும் பொழுது அந்த குரு மகா திசை வந்து ஏழுக்குடையவன் ஐந்தாம் இட தொடர்பில் அவர் விரும்பிய திருமணம் என்று பண்ணும் பொழுது அவருக்கு வந்து மனைவி ஸ்ட்ராங்காக பலமாக அமையாததற்கு காரணம் அந்த நீசம் பெற்ற ஒரு நிலை, அந்த குரு வாங்கிய சாரம் சந்திரன் சாரம், அந்த சந்திரன் கேது சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த மன வாழ்க்கை நன்றாக இணைத்தாலும் உடல் ரீதியான பலத்தை அவர் இழக்கிறார். இதுதானே பதில். இவர் எனக்கு ஏன் இப்படி அமைந்தது என்றோ, எனக்கு ஏன் வாழ்க்கையில இப்படி இருந்துச்சுன்னு சொல்லியோ, மனைவியை போய் அவங்களுக்கு செலவு பண்றதெல்லாம் சொல்லி காட்டிக்கிட்டோ, உன்னால எனக்கு கல்யாணம் பண்ணதுலேருந்தே உனக்கு இப்படி இருக்குன்னு சொல்றதெல்லாம் நீ அந்த பெண்ணை குறை சொல்லாமா? இவர் எதுவும் சொல்லலை. காரணத்தை கேட்டார். மனைவியை நேசிக்கிறார். பெண் குழந்தையா என்றேன் ஆமாம்னார். எல்லாத்துக்கும் உனக்கு லாஜிக் இருக்கு. இதெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சது. அதனால எப்ப நாம வந்து நமக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கோ அப்படித்தான் நமக்கு அமையக்கூடிய மன வாழ்க்கையும் நம்முடைய பார்ட்னர்ஷிப் லைஃப் பார்ட்னரும் அமைவார்கள். புரியுதுங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த ஏழாம் பாவாதிபதி அந்த குருவனுடைய அமைப்புகள் குரு நீசம் பெற்று இருக்கிறதுனால மனைவினால் அமைப்புகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஆக இதை புரிந்து கொள்ளுங்கள். வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் தயவுசெய்து எந்த கிரக ஜாதகப்படி கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் அவங்களுக்கு வாழ்க்கை அமையுங்கிறத இதை தெளிவாக்கிட்டீங்கன்னா இன்னும் பல உதாரண ஜாதகங்கள் பார்ப்போம். மேலான கருத்துக்களை எழுதுங்கள், உங்களுடைய அனுபவங்களையும் எழுதுங்கள். டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த நேரத்தோடு போட்டிங்கன்னா உதாரண ஜாதகத்துக்கு அதை போடலாம். என்றும் உங்கள் ஜோதிடவியல் முனைவர் ஆலயம் ஜி சுவாமிநாதன். நன்றி, வணக்கம்.